வணக்கம். நான் இன்னைக்கு எடுக்க உங்களுக்கு சொல்ல வந்த தலைப்பு வந்து வாசிப்பு. நம்ம வந்து புத்தகத்தை தாண்டி வேறு எதையுமே வாசிக்கிறது இல்லை இல்லையா? வாசிக்கிறோம் அப்படின்னா வெறும் புத்தகத்தை எடுத்து படிப்போம், அந்த வருஷம் அந்த எக்ஸாம் எழுதுவோம், அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் மறுபடியும் என்ன பண்ணுவோம், மறுபடியும் வேறு புக்கை படிப்போம். ஆனால் புத்தகத்தை தாண்டி ஒரு வாசிப்பு இருக்குது. நிறைய நூல்கள் இருக்குது, நிறைய சிறந்த சிறந்த நூல்கள் இருக்குது, கவிதை புத்தகங்கள் இருக்குது, வரலாற்று அறிஞர்களுடைய கதைகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அறிவும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வெறும் புத்தக வாசிப்பு படித்தோம் அப்படின்னா எக்ஸாம் எழுதுறதோட அந்த வாசிப்பு வந்து முடிஞ்சு போயிடும். நிறைய பேர் நம்ம நிறைய அறிஞர்கள் எல்லாருமே வந்து நூலகத்தில் முதல் ஆளாக போய் கடைசி ஆளாக வெளியில் வந்தவங்க தான் நல்ல சிறந்த அறிஞர்களாக மாறியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா காமராஜர் காமராஜர் ஐயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஆறாவது வரைக்கும் தான் அவருடைய பள்ளி படிப்பு இருந்துச்சு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுவார், நூலகம் தொட ஆரம்பித்த உடனே முதல் ஆளாக உள்ளே போவார். நூலகம் எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்களோ அது வரைக்கும் இருந்து தன்னுடைய படிப்பறிவை வந்து அதிகப்படுத்தினார். அதனால தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனார். அவர் மட்டும் இல்லை, அப்துல் கலாம் ஐயா, அதே மாதிரி நிறைய பேர் நம்ம கணக்கில் அடங்காத அம்பேத்கர், இந்த மாதிரி எல்லாருமே நூலகத்தை பயன்படுத்தி சிறந்த அறிஞர்களானாங்க. அதுபோல் நமக்கும் பள்ளியில் ஒரு நூலகம் இருக்குது, அதை சரியான முறையில் பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய இருக்கும். நீங்கள் விளையாடுற நேரத்தில் ஒரு புக் எடுத்து ஒரு சின்ன கதை படிக்கலாம், அதுலேருந்து நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவும் வளரும், உங்களுடைய ஓய்வு நேரம் பயனுள்ளதாக இருக்கும். நாம் இன்னைக்கு ஃபோனில் பார்த்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். கூகுளில் தேடினா எல்லாமே கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லை, நீங்கள் புக்குகளை தேடும்போது கூகுளில் தேடினீங்கன்னா ஒரு விஷயம்னா அந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் புக்கை தேடும்போது ஓராயிரம் விஷயங்கள் நமக்கு தெரியும். சரி, அதனால வாசிப்புங்கிறது புத்தகத்தை தாண்டி வாசிக்கணும். ஏட்டு வெறும் ஏட்டுக்கல்வி மட்டும் ஏட்டுச்சுரைக்கா கறிக்குதவாதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏட்டுக்கல்வி மட்டும் நமக்கு பயன் தராது. அதை தாண்டி நிறைய புத்தகங்களை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுடைய அறிவும் வளரும். இதை தான் வள்ளுவர் நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் நட்பு அப்படின்னு சொல்வார். அப்போ நம்ம என்னது, நம்ம நிறைய புத்தகங்களை வாசிக்க வாசிக்க நமக்கு அறிவு வளரும். அந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், நல்ல நூல்களை தேடி வாசிக்கணும். நூல்களை வாசி, மாற்றி யோசி. வணக்கம், நன்றி.